ஸ்ரீரங்கப் பெருமை. கம்பராமாயணம் அரங்கேறிய இடம். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் தான் இயற்றிய ராமாயணத்தை ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாதர் சன்னதியில் அரங்கேற்ற ஆசை கொண்டார். தடைகள் பல தாண்டி ஸ்ரீரங்கம் சென்று வைணவ சமய ஆச்சாரியாக இருந்தவரிடம் அனுமதி வாங்கி ரங்கநாதர் ஆசை இணங்கி சடகோபர் அந்தாதி 100 பாடல்கள் இயற்றினார். நாதமுனிகளின் முன்னிலையில் அரங்கநாதர் பெருமான் ஆலயத்தில் தாயார் சன்னதி முன்னுள்ள மண்டபத்தில் ராமாயணம் அரங்கேறியது. காலம் கிபி 885. ராமகாவியத்தில் இரண்ய சம்ஹாரம் என்று எதிர்ப்பு எழுந்தது. கம்பர் அழகிய சிங்கப்பெருமானை சன்னதியை பார்த்து கைகூப்பினார். திசை திறந்து அண்டம் கீறி சிரித்தது செங்கட்சியம் என்ற வரியை வாசித்தார். நரசிம்மர் சன்னதி விமானத்திலிருந்து நரசிம்மர் உருவம் அம்மண்டபம் முழுவதும் எதிரொலிக்குமாறு சிரித்ததோடு அல்லாமல் பலமாக கைத்தட்டி தலையாட்டியது. ராமாயணம் அரங்கேற்றம் நன்கு நடந்தது. அந்த மேட்டு அழகிய சிங்கர் என்றழைக்கப்படும் இவர் தாயார் சன்னதி அருகில் தனி சன்னதியில் இருக்கிறார். கையில் சங்கு இருக்கிறது, சக்கரம் கிடையாது. அவசியம் ஸ்ரீரங்கம் வரும்போது தவறாமல் கம்பராமாயணம் அரங்கேறிய இடத்தை கண்டு கழியுங்கள். வாசவாஸ்.
நல்லா ஏறிடலாம்.
தாயார் சன்னதி நுழைவாசல், வடக்கு உத்தரவீதி, கம்ப ராமாயணம் அரங்கேறிய மண்டபம், எதிர்ப்புறம் மேட்டு அழகிய சிங்கர் தனிக்கோயில். கம்பர் மண்டபம் கண்டவர்கள் எஸ் என்றும், காண விரும்புபவர்கள் எஸ்எஸ் என்றும் பதிவிடுங்கள் கமெண்ட்.